கரெக்டாக. விஸ்வரூப ஆஞ்சநேய சுவாமி பூரண அனுகிரகத்தால் இங்கே ஏந்திருக்கும் அனுமன் அனைத்து விதமான தைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி, பெரிய பேச்சாளருக்கிடையே சிறு வண்டு போல் நானும் பேச இருக்கிறேன் என்பதையும் சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். மன ஒழுக்கம், மனக்குவியல் என்ற நிலையில் இருக்கிறது தான் பெரிய மகான்கள். நம்ம வேடிக்கையாக சொல்லுவோம், மனம் ஒரு குரங்கு அப்படின்னு. அது வேடிக்கையாக தான் இருக்க வேண்டும். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம அதாவது குரங்கை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது அது என்ன பண்ண போகிறது அப்படின்னு. குதிக்கும், திடீர்னு நடந்து ஓடும், சபல எண்ணம் இருக்கும், காம இச்சை கொண்டது. அதை விட விசித்திரமான குணங்கள். இப்போ நம்ம இதை பண்ண போகிறதுன்னு வேற ஒரு மிருகத்தை கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் இதை என்ன பண்ணணும்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு விலங்கு குரங்கு. அதே போல் தான் நம் மனமும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியாது. அலை பாயும், எண்ணங்கள் வேற மாதிரி தோன்றும், ஆசைகள் வரும், கர்வம் வரும், ஆத்திரம் வரும், கோபம் வரும். இந்த மாதிரி நம்ம மனசு அலை பாய்ஞ்சிட்டே இருக்கும். இந்த அலையை அடக்கி பக்தி செலுத்த முடியும் என்பதை விளக்கிய ஒரு குரங்குதான் நம் ஹனுமபிரான். பக்தி செலுத்திவிட்டால் உன்னுடைய கோபங்களோ குணங்கள் என்ன மாதிரி குணங்கள் இருந்தாலும் அது கட்டுப்படும் அப்படிங்கிற சொன்ன வள்ளல் ஹனுமபிரான். சரி, இந்த மனத்தை நம்ம அடக்கிடலாமா? அதுதான் நம்ம அடுத்தது வரும், எப்படி அந்த சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது, அதுதான் நம்மளோட யூஸ்வல் இது. அடக்கிடலாமா அப்படின்னா பல பேருக்கு தெரியும், அது தெரிஞ்சால் நான் ஏன் இங்கே இருக்கேங்கிறது தானே. மனசை அடக்கிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மனசை அடக்கிறோங்கிறத ரெண்டு பேர்கிட்ட சொல்லக்கூடாது. ஒன்று, உங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட. மறந்து போய் சொல்லிட்டோம், ஒரு உதாரணமாக நான் நாளிலேருந்து ஸ்வீட் சாப்பிடல வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா, நான் சொன்ன நொடியிலேருந்து எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு ஸ்வீட் ரெடி ஆகும். அது நாங்கள் யாரையும் குறிப்பாக சொல்லலை, நானாக இருந்தாலும் தான் பண்ணுவேன், அவங்க இருந்தாலும் தான் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம உடனே டெஸ்ட் வைப்போம், எங்கே திருந்திட்டானோ எங்கே அடக்கிட்டானோ அப்படின்னு. ஆனால் நான் நிறையா பேரை பார்த்துருக்கேங்க, என்னை தவிர பல பேர் இதை அடக்கியிருக்காங்க, இதிலிருந்து மீண்டும் வந்திருக்காங்க. ஆனால் ரெண்டாவது ஒருத்தர் யாராலும் கண்டுபிடிக்க முடியுமா? ரெண்டாவது ஒருத்தர் இருக்கார், அவங்ககிட்ட மட்டும் சொல்லவே கூடாது.
அது யாரும் இல்லை, நம்ம மனசுக்கிட்ட தான். நம்ம மனசுக்கிட்ட போய் ஐயா இன்றிலிருந்து நான் ஃபோன் யூஸ் பண்ண போகிறதில்ல இப்படிக்கு அப்படின்னு போட்டு எடுத்தோடனே என் ஃபோன் என் கைட்ட வந்துடும். ஏன்னா மனசுக்கு ஒரு பயம், எங்கே இவன் திருந்திருவானோ, ஐயோ விடாத இவனை பிடிச்சி வச்சுக்கோ அப்படின்னு ஒரு பெரிய பள்ளத்தை நோண்டி உங்களை உள்ள தள்ளிடும். அப்படிப்பட்ட மனதை எப்படி நம்ம அடக்க முடியும்னா ஹனுமான் சொல்கிறார், மனதை அடக்க முடியாது, மனம் அடங்கும். எப்படி அடங்கும்? தெய்வ பக்தியினால் மட்டுமே அடங்கும். அதுதான் வந்து கம்பரும் சொல்கிறார் ஹனுமன் வாயிலாக. ஹனுமன் எப்பொழுதுமே பக்தி சுரூபமா ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அந்த சொல்றது மூலியமா அவர் வந்து அந்த தெய்வ பக்தியை நோக்கி செலுத்துகிறார், தெய்வத்தை நோக்கி போறாராம். அதை ஒரு வரியில சொல்றார், ஊரு கடிது ஊருவன ஏறும் வகை எங்குலது ராம என எல்லாம் மாறும். அதாவது அவையோரெல்லாம் மன்னிக்கணும், விளக்க உரையை நான் சொல்ல போகிறேன் இப்போ நான் படித்ததை. ஊரு உங்களுக்கு நிறையா, ஏன்னா நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா நிறையா துன்பம், நிறையா வந்து போராட்டம், பல பேர் மீட்ட நம்ம வந்து கோபம் தாபம் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் போகணுமா? ஒன்றும் பண்ணாத, ஒரே வழிதான், ராமநாமம் ஜபித்தால் போகும் அப்படிங்கிறத அனுமர் வாயிலாக கம்பன் இங்கே நமக்கு சொல்லியிருக்கார். இது ஒரு கோணம். இப்போ அப்படியே ஹனுமன் பெருமைக்கு வருவோம். ஏன்னா எனக்கு டாபிக் அதுதான், நான் அதை விட்டுட்டு வேறு எதுவும் பேசக்கூடாது. கம்பன் பல இடத்துல அனுமபிரானை உயர்த்தி தான் சொல்லியிருக்கார். எல்லா இடத்துலையும் தூக்கி, கல்வியாகட்டும் அறிவாகட்டும். ஏன்னா கல்வி யார்கிட்ட கட்டுறார்? அவர் வந்து சூரிய பகவான்கிட்ட. வாயு புத்திரன், பலசாலியில பெரிய பலசாலி. இதை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இப்போ நம்ம ஏதாவது தூக்குறோம் அப்படின்னா வாய் அப்படி இறுக்கி பற்றிக்கிட்டு தூக்கினோம்னா 20 கிலோக்கு 40 கிலோ தூக்க முடியும். ஸோ வாயு உள்ளே போக உங்களுக்கு பலம் அதிகமாகும். அது மட்டுமா, பணிவு, தன்மை, அடக்கம், தலைமை பண்பு எல்லாத்தையும் தலை சிறந்தவர் அனுமான். ஒரு கதை இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாரதர் தும்புரு ரெண்டு பேருமே வீணை வாசிக்கிறதுல பெரிய ஆள், இசை கவிஞர். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கேள்வி வந்தது, யார் பெரியவர்கள்? இந்த அறிவாளிகள் வந்து யார் பெரியவர்கள்னு வந்தோன்னாலே என்ன கிடைக்குதோ இல்லையோ கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கிறது ஒரு அவமானம். அவங்க ரெண்டு பேரும் யாரை நோக்கி போனாங்க அப்படின்னா ஹனுமனை நோக்கி. இல்லை நம்ம இன்னொன்று பார்க்கணும், கம்பன் இதை எழுதுறாரு. ஏன்னா நம்ம யாரை நோக்கி போவோம்?
நம்ம யாரை நோக்கி போவோம் அப்படின்னா யார் நம்மளோட பெரியவங்களோ அவங்கக்கிட்ட தான் நீதிக்கு போவோம். அப்போ அவர் இன்டைரக்டாக சொல்கிறது யாருன்னா ஹனுமன் இவர்கள் ரெண்டு பேரோட பெரியவங்க. எதில்? வீணை வாசிக்கிறதுல, இசையில். போயிட்டு நீங்கள் எனக்கு ஒரு வழி சொல்லணும், நாங்கள் ரெண்டு பேரில் யார் பெரியவர்கள்னு கேட்குறாங்க. ஹனுமனுக்குரிய பாங்கிலேயே வீணையை எடுத்தார், வீணாகானம் வாசித்தார். பனி உருகுகிறது, வாசிச்சு கொண்டே இருக்கிறார், டப்புன்னு நிறுத்திட்டார். உருகின பனியெல்லாம் உரைய ஆரம்பிச்சு கொடுத்து இப்போ வந்த ரெண்டு பேர் உள்ளே மாட்டின்ட்டாங்க. இதுதான் நம்ம சொல்கிறது தானே. இந்த மாதிரி பெரியவர்கள்ட்ட அவ்வளோ சீக்கிரம் நம்ம போய் எதுவும் மாட்டிக்கூடாது. மாட்டினா முதல்ல நம்ம தான் அதில் வந்து மாட்டின்னு தவிப்போம். அவர்கள் கேட்குறாங்க, நான் வந்ததே நான் பெரியவனா அவன் பெரியவனான்னு சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன உள்ளே வச்சு என்ன பண்ண போறீர் அப்படின்னோடனே ஹனுமன் இதை வந்து கம்பன் பதிவு பண்ணுறார். நான் யார், நான் யார், எனக்கு என்ன தெரியும் இசையில்? நீங்கள் ஒரு பெரிய வித்வான்கள், நீங்கள் உங்கள் ரெண்டு பேருமே வீணையை வாசிங்க, யாரால அந்த பனி உருகுகிறதோ அது இந்த மலையே சாட்சியாகட்டும் அப்படின்னு சொல்கிறார். அவங்களும் வீணையை வாசிக்கிறாங்க, வாசித்து கொண்டே இருக்கிறார். நடுவில் ஒரு இதை மட்டும் சொல்கிறேன். ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா ஊரில் ஒரு பெரிய புலவர். அவர் எனக்கு பாகவதம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பாகவதம் சொல்லித்தரப்போகிறேன்னு சொன்னாராம். ராஜா ஹனுமான் மாதிரியே இருக்கட்டும்ப்பா, கொஞ்ச நாள் கழிச்சு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சாராம். திருப்பியும் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வரார். எனக்கு பாகவதம் இப்போ நல்லா தெரியும், நீங்கள் கேட்டே ஆகணும். இப்போ நம்மளாம் ஃபோர்ஸ் பண்ணுவோம்ல அந்த மாதிரி. இப்பயும் அவர் பொறுமையாக, இல்லைப்பா நீ திருப்பியும் போயிட்டு வா, இன்னொரு வாட்டி கேட்குறேன் அப்படின்னு. இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வரார். ஒரு கட்டத்தில் அந்த புலவருக்கு தெரிஞ்சு கொடுத்து இவர் கேட்க போகிறதில்ல அப்படின்னு போய் உண்மையாகவே பாகவதம் படிக்க ஆரம்பிச்சிட்டார். படிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் படிக்க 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 அந்த கிருஷ்ண லீலையில் அங்கேயே இருந்து அங்கே ஏந்திரிக்கவே இல்லை அந்த இடத்த விட்டு. அப்போ பல காலம் கழித்து இதே மன்னர் அங்கே வரார். வந்து, ஐயா நீங்கள் பாகவதம் சொல்லித் தருவேலாமே, எனக்கு சொல்லிக் கொடுங்கோ அப்படின்னு வரார். இதே வரிகள் அவர் சொல்றார், எனக்கு என்ன தெரியும் பாகவதத்தில் அப்படின்னு சொன்ன இந்த ஒரு குணம் போதும் சொல்லுங்க. அப்படியே இங்கே வந்தேன்னா இவங்க ரெண்டு பேரும் வாசிக்கிறாங்க, உருகலை. உடனே அனுமனை கெஞ்சறாங்க. உடனே அனுமன் வீணை எடுத்து வாசிக்கிறார், உருகிறது. அந்த ரெண்டு பேரும் நாரதர் தும்புருவோட அகங்காரம் உடைந்தது அப்படின்னு இதில் முடியுது.
எல்லோருக்கும் நன்று பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கும் செல்வம் தகைத்து. இது திருவள்ளுவர் வாக்கு. பொருட்செல்வம் கல்வி செல்வம்னு என்ன செல்வம் இருந்தாலும் பணிந்து இருந்தால் அதுதான் சிறப்பானது அப்படிங்கிறது தெரியுது. கண்ணாலே விட்டில் அழிந்தது, காதாலே அசுனம் அழிந்தது, வாயாலே மீன் அழிந்தது, நாசியாலே வண்டு அழிந்தது, உடல் இன்பத்தாலே யானை அழிந்தது. இந்த ஐம்பொறிகளில் ஏதோ ஒன்று பிரச்சனைனா நம்ம காலி. அப்படி இந்த ஐம்பொறிகளையும் அடக்க முடியுமா அப்படின்னா அதுவும் அனுமனை வைத்து தான் சொல்கிறார்கள், அடக்க முடியும். உன்னுடைய அறிவும் அதனுடன் கூடிய பணிவும் இருந்தால் அடக்க முடியும். நம்ம ராமாயணத்தை வேற கோணத்தில் பார்த்தோன்னா, எல்லாரும் இப்போ நமக்கு முன்னாடி வந்த பெரியவர்கள்லாம் சொன்னது என்னன்னா, ராமர் சீதை எல்லாரும் பெரியவங்க, அவங்களுடைய ஆற்றல் அதிகமானது. ஆமாம், உண்மை. அதை நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம். ராமாயணத்தை படிக்கும்போது ஒரு இடத்துல கூட ஹனுமன் தன்னிலைப்படுத்தினார்னு ஒரு வரியே இருக்காது. தன்னை முன்னிலைப்படுத்தி இதை செய்தார். அவர் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்ச் மாதிரியோ இல்லை வேற யார் மாதிரியோ எந்த இடத்துலையும் பண்ணதில்லை. அப்போ அவருக்கு தலைமை பன்மைங்கிறது ஒன்று இல்லவே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த கேள்வி வரணுங்கிறதுக்காகவே அதை எழுதுறாருன்னு நினைக்கிறேன் கம்பர். அதுக்கப்புறம் 4 உதாரணங்கள் கொடுக்குறார். 5 பேரை காப்பாற்றினதுல பெரும் பங்கு அனுமனுக்கு. முதல்ல சுக்ரீவன் எல்லாருக்கும் தெரியும். சுக்ரீவன் இருக்கிற கஷ்டத்தில் கிஷ்கிந்தையில ஆண்டு வந்துட்டு இருக்கான். கொஞ்சம் அவன் வீரன், ஆனால் அவ்வளவு அறிவாற்றல் கிடையாது. ராமரை முதல்ல பார்க்குறாங்க. பார்த்த உடன் ஹனுமன் செய்த காரியம் சுக்ரீவனையும் ராமனையும் இணைத்தது. எதற்கு? என் அறிவால் எனக்கு தெரியும் சுக்ரீவனால் வெல்ல முடியாது, ராமன் இருந்தால் சுக்ரீவனும் கிஷ்கிந்தாவும் நல்லபடியா நல்ல ஒரு ஆள்கிட்ட வரும்னு சொல்லி. அடுத்தது நம்ம சீதா பிராட்டியை பார்க்கறதுக்காக ராமர் கொடுத்த இதை ரிங் எடுத்துட்டு போறார். அந்த சமயத்தில் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அப்ப சீதா பிராட்டி அங்கே தற்கொலை பண்ற நிலைமையில இருக்காங்க. ஏன்னா இதுக்கு மேல ராமர் வருவாரா வரமாட்டாரோ, அதாவது கவலை இல்லை, இது ஒரு மனிதர்களோட இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்கிற சமயத்துல ஹனுமான் அங்கே போய் நான் ராமதூதன், நான் வந்துட்டேன், ராமர் வந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லி சீதையோட உயிரை காப்பாற்றுறார். மூணாவது லக்ஷ்மணர்.
லக்ஷ்மணர் தன்னுடைய இறுதி படுக்கையில் இருக்கிறார். அங்கிருந்து மலையை தூக்கி கொண்டு வந்தாருங்கிற கதையை நம்ம கேட்டிருப்போம். ஸோ லக்ஷ்மணரை காப்பாற்றுகிறார். நாலாவது, 14 ஆண்டு காலம் முடிந்தது. இப்போ பரதனும் சத்ருகனும் அங்கே பார்க்குறாங்க, நம்ம ராமர் வரலையே, சரி ராமருக்கு பிடிக்கல, நம்ம இங்கே வரது பிடிக்கல, நம்ம தான் ஆளணும், நம்ம அந்த பேராசையில் இருக்கோம்னு நினச்சிட்டாரோன்னு சொல்லி தீ மூட்டுறா அப்படிங்கிறா. உடனே ராமர் அங்கே தூது அனுப்புகிறார். ராமர் ஹனுமன் வரார். பா கவலைப்படாத, நாங்கள் வந்துன்னு இருக்கோம், கொஞ்சம் டிலே ஆகுது, வெயிட் பண்ணு. இந்த மாதிரி 4 பேரை காப்பாற்றினார். அஞ்சாவதாக யாரை காப்பாற்றினார்னா, இந்த 4 பேரில் யாராவது ஒருத்தர் போயிருந்தாலும் ராமர் இல்லை. இவ்வளோ தைரியம் இருக்குது, தலைமை பண்பு இருக்கிறவர் ஒரு இடத்துல கூட தன்னை வந்து முன்னிலைப்படுத்தலையே அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு பேர் சொல்லுவோம், இப்போ உழைக்க தெரியாத ஆள், ஏமாளி அப்படின்னு. அது இல்லையா? அவர் என்ன சொல்றார், ஹனுமனுக்கு தலைமை பண்பு உண்டு, ஆனால் தலைமை ஆவதற்கு ஆசை இல்லை. ஹனுமனின் எண்ணம் ராமரின் எண்ணம், ஹனுமனின் லட்சியம் ராமரின் லட்சியம், என்னுடைய ஆசை ராமனின் ஆசை. அதனால எந்த இடத்துலையும் தலைமை பண்பை அவர் அதாவது தலைமையேற்று நடக்கவில்லை. ஆனால் பல இடத்துல அவர் தான் ஃப்ரண்ட் ஃபேஸாக இருந்திருக்கார். எந்த ஒரு பெரிய பெரிய இடமா இருக்கட்டும், அது ஹனுமனால் மட்டும்தான் அந்த இடத்துல முடிஞ்சிருக்கு. இப்போ ஒரு கடைசியாக எல்லாம் முடிஞ்சு கொடுத்து ராமர் வந்து அயோத்தியா வந்தாச்சு. எல்லாருக்கும் பரிசு அளிக்கிற நேரம் வந்துடுத்து, எல்லாருக்கும் பரிசு கொடுக்க போகிறா. மனிதராகிய நம்மளை போல இருக்கிறவர்களுக்கெல்லாம் என்னென்னா, நம்மளுக்கு என்ன கிஃப்ட் வந்துன்னு பார்க்குறதோட பக்கத்தில் என்ன கிஃப்ட்டுங்கிறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எல்லாருக்கும். அதே போல் அங்கே இருக்கிற எல்லாரும் ராமர் அனுமனுக்கு என்ன கொடுப்பார் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருக்கான். இப்போ எல்லாரும் கொடுத்தோடனே ராமர் வந்து அழைக்கிறார் அனுமனை, அனுமா இங்கே வா. இப்போ எல்லாருக்கும் அதே ஆவல், கூப்பிட்டு சொல்கிறார், நீ கொடுத்தையோ அல்லவா எல்லாத்தையும், எனக்கு ஏதாவது கொடுக்க இருக்கா, இல்லை கொடுக்க தான் முடியுமா, அந்த அளவுக்கு என்கிட்ட என்ன இருக்குது, நீ கொடுத்ததாகவே இருக்கட்டும், நான் பெற்றவனாகவே இருக்கிறேன், நான் பெற்றவனாகவே இருக்கிறேன். அதாவது ஒரு சின்னதாக ஒரு லைன் போனால், லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிற ஒருத்தர் லீடர்ஷிப்க்கு ஆசைப்படலைன்னா அந்த லீடரே அவனுக்கு கீழே. அதுக்காக நம்ம உடனே எல்லாத்துலேயும் இது அப்ளிகபிள் ஆகுமானா ஆகாது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆள் லீடர் தேர்ந்தெடுக்கும் போது, ஏன்னா அனுமனுக்கு தெரியாதா ராமர்கிட்ட எவ்வளோ லீடர்ஷிப் இருக்குன்னு, அதனால தான் அவர் கீழே போகிறார், வேற யார்கிட்டயோ போல. அவர் வேற எந்த ஒரு இடத்துலையுமே தன்னை வந்து அர்ப்பணித்துக் கொள்ளவில்லை, ராமர்கிட்ட மட்டும் தான் அர்ப்பணிச்சு கொண்டார். ஸோ கம்பர் எப்படி முடிக்கிறாருன்னா, உனக்கு தலைமை பண்பை இருக்க வேண்டும், ஆனால் தலைமையில் ஆசைப்படாதே, தலைவர் உன்பால் இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த ராமாயணம் முற்று பெறுகிறது.
அதாவது அனுமனோட சிறப்பு, தாழ்ந்தும் போவான், மேலே உயர்ந்தும் போவான், தலைவன் கட்டளையிட்டார். அதாவது முதல்ல தாழ்ந்து எல்லா இடத்துலையும் தாழ்ந்து தாழ்ந்தா இருக்கார். ராமர் தூக்குறார், ஓகே நான் பண்ணுறேன், எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கிறவர் தான் ஹனுமன். அப்படிப்பட்ட ஹனுமனை இங்கே இருக்கிற உங்கள் எல்லாருக்கும் பூர்ணமும் பூர்ண பலமும் தைரியமும் சக்தியும் கிடைக்க வேணும்னு சொல்லி வாய்ப்பு கூறியதுக்கு மிக்க நன்றி.